சாய் தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்மா வணக்கம். உயிர் என்றால் என்ன? உயிரை நாம் காண முடியுமா? உயிரும் ஆன்மாவும் ஒன்றா அல்லது வெவ்வேறா அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காங்க. ரொம்ப அருமையான கேள்வி. உயிர் என்றால் என்ன அப்படின்னா, உயிர் அப்படின்றத வந்து நாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், நம்ம விடுற மூச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த மூச்சு தான் உயிர் நினச்சிட்டு இருக்கோம். அது ஒரு ப்ராசஸ். அதை மூச்சு விட்டுட்டு இருந்தால் தான் நம்ம உயிரோடு இருக்கிறோம் அப்படின்றதுக்கு அது ஒரு அத்தாட்சியாக இருக்குது. உயிர் அப்படின்னா என்னென்னா, ஜீவன்லேருந்து அது வந்து உயிராக மாறுது. அது ஜீவன் தான் உயிராக மாறுது. இந்த ஜீவன் எங்கேருந்து வருதுன்னா, உணவு மூலமாக தான் நமக்கு ஜீவன் கிடைக்குது. உணவு சாப்பிடல அப்படின்னா நமக்கு ஜீவன் வராது. அப்போ அந்த ஜீவன்லேருந்து தான் உயிர் வருது. அந்த உயிர் தான் காற்றாக நமக்குள்ளே செயல்பட்டுட்டு இருக்குது. இப்போ இந்த உயிர் காற்றை நாம் பார்க்க முடியுமா அப்படின்னா, உயிர் காற்றை பார்க்க முடியும், உயிர் காற்றை உணரவும் முடியும், பார்க்கவும் முடியும். இது எப்படி உணர முடியும் அல்லது பார்க்க முடியும் அப்படின்னா, வெறும் கண்களால் பார்க்க முடியாது. வெறும் கண்களால் இதை பார்க்க முடியாது. இதை வந்துட்டு ஆன்மீகத்தில் ரொம்ப நல்ல நிலைக்கு போகக்கூடிய சில யோகிகள் இந்த தரிசனத்தை காண முடியும். அது வந்து எப்படி அந்த தரிசனம் இருக்குன்னா, அது ஒரு ஜோதியாக காட்டப்படும் நமக்கு. நம்மளுடைய விந்து தான் வந்து பதப்படுத்தி பக்குவப்படுத்தி அதை மேலே எடுத்துகிட்டு போகும்போது அந்த காட்சி தான் நமக்கு வந்து உயிர் காட்சியாகவும் அல்லது அடுத்த அடுத்த நிலையான ஆன்ம காட்சியாகவும் அது நமக்கு காட்டப்படுகிறது. இது இன்னொரு காட்சி இருக்குது. உயிர் மொத்தம் மூணு விதமாக இருக்குது. ஒன்று வந்து ஜீவனாக ஒரு உயிர் இருக்குது, இன்னொன்று ஆன்ம நிலையில் ஒரு உயிர் இருக்குது, இன்னும் இந்த உலகத்தில் ஒரு, அதாவது வெளியில், இந்த நம்ம உடலை விட்டு வெளியில் அண்டத்தில் ஒரு உயிர் இருக்குது. இப்போ இந்த மூணு உயிரும் சேர்ந்து தான் நம்மளை வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்குது. இந்த மூணு உயிரும் சேர்ந்து தான் நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்குது. அப்போ இதில் ஒரு உயிர் தான் நம்ம வந்து இந்த சுவாசிச்சுட்டு இருக்க இந்த சுவாசத்துக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த உயிர். இந்த உயிரை வந்து கண்டிப்பாக நம்மளால் பார்க்க முடியும், நம்மளால் உணர முடியும். அதே மாதிரி இந்த ஆன்மான்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதுவும் நம்மளால் பார்க்க முடியும், இதுவும் உணர முடியும். இப்போ இந்த ஆன்மா வேற, இந்த உயிர் வேறையா அப்படின்னா, இந்த ஆன்மாவுடைய ஒரு இன்னொரு பரிணாமம், அதாவது இது எப்படி சொல்லுவாங்க ஆன்மீகத்தில் அப்படின்னா, பிராணன் அபானன் சொல்லுவாங்க. இந்த பிராணன் வந்து இது ஆன்மா சம்மந்தப்பட்டது. இந்த ஆன்மா தான் பிராணன். இந்த பிராணன் தான் அபானனை உருவாக்கிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம விட்டுட்டு இருக்கோம் இல்லையா மூச்சு காற்று, இந்த மூச்சு காற்று தான் அபானன். இந்த மூச்சு காற்றுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது பிராணன். இந்த பிராணன் தான் ஆன்மா. இது எப்படி அப்படின்னா, ஒன்றிலிருந்து ஒன்று, அப்படி வரதான் நம்ம பார்க்கணும். இதை ஒரு டிரான்ஸ்ஃபார்ம்லேருந்து சப்ளை கிடைக்குது இல்லையா? ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் இருக்குது இல்லையா? மெயின் டிரான்ஸ்ஃபார்ம்லேருந்து ஒரு சப்ளை கிடைக்குது. அப்போ அந்த மெயின் டிரான்ஸ்ஃபார்ம் அப்படின்றது ஒரு நிலை, அந்த அந்த சப்ளை வருது இல்லையா? சப்ளை வந்து பல்ப் எரியுது இல்லையா? அது ஒரு நிலையாக இருக்குது இல்லையா? அப்போ ரெண்டுமே வந்து ஒன்று தான். ஆனால் அது வேறு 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 செயல்களை நமக்குள்ளே இருந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறது, இயக்கி கொண்டிருக்கிறது. இதை நம்ம இப்படி ரெண்டு விதமாக அதை பார்த்து பிரித்து அதை உணரணும். இதை எல்லாமே ஒன்றாக்கணும். இந்த உயிர் கூட தான் வந்து இந்த மனமும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நம்மளுடைய உயிர் கூட மனம் செயல்படுது. ஆனால் இந்த மனம் வந்து ஆன்மாவோட சேர்ந்து செயல்படலை. ஆன்மா வேற, மனம் வேறையா செயல்படுது. இப்போ இந்த உயிர் கூட இந்த ஆன்மா செயல்படுறதால இந்த மனசை எடுத்துகிட்டு போய் இந்த ஆன்மாவோட இணைக்கணும். அப்படி இணைச்சா மட்டும்தான் ஆத்ம தரிசனம் அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த ஒரு யோகியால் அந்த உணர முடியும். இப்போ இந்த ஆத்ம தரிசனம் அவனுக்கு எப்படி கிடைக்குதுன்னா, இந்த மனசையும் இந்த உயிரையும் எடுத்துகிட்டு போய் அது கூட சேர்க்கணும், அந்த ஆன்மாவோட சேர்க்கணும். சேர்த்தாச்சுன்னா இதை கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கலாம். எல்லாருக்கும் பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியமும் ஒரு வாய்ப்பும் தான் இந்த இயற்கை, இந்த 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 கடவுளும் இந்த இயற்கையும் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக கொடுத்துருக்குது. ஆனால் நம்ம இதெல்லாம் வந்து யாரும் பயன்படுத்துறதில்ல. வெறுமனே வந்து நம்ம கோயிலுக்கு போகிறது, கற்பூர ஆரத்தி பார்க்குறது, அதை தொட்டு கும்பிட்றது. இப்போ இந்த கற்பூர ஆராத்தின்றது என்னன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? அது உங்கள் உயிர் தான். அது உங்கள் உயிரை உங்களால் பார்க்க முடியல. இப்போ வந்து மலைக்கு மேலெல்லாம் ஜோதி ஏற்றுறாங்கல்ல, திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றுறாங்க, ஐயப்பன் கோயிலெல்லாம் வந்துட்டு ஜோதி பார்க்குறதுக்காக போகிறாங்க இல்லையா, விரதம் இருந்து போகிறாங்க இல்லையா? அப்புறம் ஏன் இந்த சாதாரணமாக ஒரு தீபத்தை பார்க்குறதுக்கு எதுக்காக விரதம் இருந்து போகிறாங்க அப்படின்னா, அது ஒரு விரத முறை. அந்த விரத முறை அது ஒரு பாதை, அது ஒரு பயணம். அதனால தான் பெருவழி பயணம்லாம் சொல்லுவாங்க நம்ம ஐயப்பன் கோயிலில். அந்த பெருவழி பாதை 48 மைல் நடக்கணும், அதுக்கு பேர் பெருவழி பாதைன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரியான நம்மளுடைய உயிரை நம்ம வந்து தரிசிக்கணும்னா அது ஒரு மிகப்பெரிய பெருவழி பாதை. அது அந்த பெருவழி பாதையில் நம்ம கடந்து போகும்போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜோதியை, நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிரை நாம் தரிசிக்கலாம், நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவையும் நாம் தரிசிக்கலாம். இப்படி தரிசனம் பண்ண வைக்கிறதுக்காகத்தான் நமக்கு இவ்வளவு வந்து விஷயங்களை வந்து கோவில் மூலமாகவும் கதைகள் மூலமாகவும் புராணங்கள் மூலமாகவும் நமக்கு வந்து மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் எதை நோக்கி சொல்லப்படுது? இப்போ இத்தனை விரத முறைகளும் இது மாதிரியான கற்பூர ஆராத்திகளும் மலைக்கு மேலே ஏற்றப்படுகின்ற இந்த ஜோதிகளும் எதை குறிக்குது? இதெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா எல்லாம் உங்களுக்குள்ளவே இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்குள்ளவே இருக்குது. இந்த ஜோதின்றது வந்து உங்களுக்குள்ளவே இருக்குது. ஆனால் இந்த உங்களுக்குள்ளவே இருக்க ஜோதியை உங்களுக்கு பார்க்க வைக்க முடியல, உங்களுக்கு பார்க்க தெரியலன்றதுனால தான் வெளியில் ஏற்றி காட்ட வேண்டியதாக இருக்குது. அப்போ இந்த வெளியில் ஏற்றி காட்டுற ஜோதியவே கடைசி வரைக்கும் வணங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு முக்தி மோட்சம் கிடைக்குமான்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு டெமோ தான் இது. ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு ஃபோன் பார்க்குறீங்க, ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன், அழகான ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனு நம்ம பார்த்து வாங்கணும்னு சொல்லிட்டு போகிறீங்க. எடுத்த எடுப்புலேயே அந்த ஃபோன் எடுத்து கையில் கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு. அதோட டெமோ காட்டுவாங்க. அந்த ஃபோன் இப்படி தாங்க இருக்கும் அப்படின்னா அதுக்கு சேம் அதே மாதிரியே இருக்கும். அந்த ஃபோன் வந்து நீங்கள் வந்துட்டு அந்த நீங்கள் வாங்க போகிற ஃபோன் மாதிரியே இருக்கும், ஆனால் அது வேலை செய்யாது. அதே மாதிரி தான் கோயிலில் ஏற்றப்படுகிற ஜோதி உங்களுக்குள்ளே ஏற்றப்படுகிற ஜோதியை போன்று தான் அது இருக்கிறது. அதுக்கு அதனுடைய அடையாளமாக தான் அங்கே ஏற்றி காட்டப்படுகிறது. ஆனால் அதை பார்க்குறதால நீங்கள் முக்தி மோட்சத்துக்கு போக முடியுமானா கண்டிப்பாக போக முடியாது. இந்த முக்தி மோட்சத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஜோதியை நீங்கள் ஏற்ற வேண்டும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜோதி என்கிற அந்த இறைவனை நீங்கள் உணர வேண்டும். அதுதான் சொன்னார், உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலமுலாகி நிர்மலிர் வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோமே அப்படின்னு சொல்லி அப்பர் ரொம்ப அழகாக சொல்லுவார். அப்போ உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலமுலாவி நிர்மலிர் வேணியன், அதாவது அவனை பார்க்கலாம், அவனை பார்க்க முடியாதுன்னா கிடையாது, ஆனால் அவன் எங்கும் இல்லை அப்படின்றார். நிர்மலிர் வேணின்னா இல்லை ஆனால் இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு நிர் அடின்னா என்ன அர்த்தம்? இல்லைன்னு அர்த்தம். அப்போ மலிர் வேணியன் அப்படின்னா இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்துட்டு அந்த இல்லாத ஒருவனை இருக்கும் ஒருவனை எப்படி நீங்கள் அடைய முடியும், எப்படி நீங்கள் பார்க்க முடியும் அப்படின்னா உங்களுக்குள்ளவே தான் அதை பார்க்க முடியும். ஆனால் நமக்குள்ளே நம்ம போகணும்னா நம்ம கற்பனையில் மூழ்கிறோம். நம்ம கற்பனை சார்ந்த வாழ்வு தான் மனிதனுடைய வாழ்வாகவே இருக்குது. பாதி நேரம் கற்பனை, பாதி நேரம் உழைப்பு, மீதி நேரம் தூக்கம். அப்படி தான் நம்ம வந்து நம்ம வாழ்க்கை அப்படியே போயிட்டு இருக்குது. இந்த கற்பனையிலும் தூக்கத்தில் பாதி, ஏக்கத்தில் பாதி, போனது போக எது மீதம் அப்படின்ற கேள்வி தான் அங்கே மனிதனுக்கு கடைசியாக முன்வைக்கப்படுகிறது. அப்போ இந்த மாதிரியான கேள்விகளோடைய மனிதன் மடிந்து போய் விடாமல் தனக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை, தனக்கு எது சாதகமாக, எது இவ்வளவு நாள் நம்மளை இயக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? நம்ம வந்து ஒருத்தர் வந்து ஒரு 10 ரூபா நமக்கு வந்து ஒரு அன்பளிப்பாக கொடுத்தாரு, இல்லை நமக்கு வந்து ஒருத்தர் உதவி பண்ணாருன்னா அவருக்கு நம்ம நன்றி சொல்கிறோம் இல்லையா? நன்றிங்கய்யா, நீங்கள் என்னை காப்பாற்றினீங்க, நல்ல நேரத்தில் வந்து என்னை காப்பாற்றினீங்க ஐயா, உங்களுக்கு கொடான கோடி நன்றிங்கன்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் கடைசி வரைக்கும் இந்த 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 உயிர் என்கிற இந்த ஜீவன் என்கிற உயிர் நம்மளை வந்து கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்குது, கடைசி வரைக்கும் நம்மளை வாழ வைக்குது. இந்த உயிருக்கு நாம் என்னைக்காவது நன்றி சொல்லியிருக்கோமா? இந்த உயிரை என்னைக்காவது நாம் பார்த்துருக்கோமா? இந்த பார்க்குறது தான் அதுக்கு நன்றி சொல்கிறோம். சும்மா நன்றி சொல்கிறதாலலாம் அதுக்கு அது நன்றியாக போய் சேர்ந்துடாது. அது என் உயிரே நான் உனக்கு நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு போகாது அது. அப்போ அதுக்கு நன்றி சொல்கிறதுனா என்ன அது அப்படின்னா, அதை நீங்கள் பார்க்கறது தான் அதுக்கு நீங்கள் நன்றி சொல்கிறது. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சோதியை ஏற்றி அதை நீங்கள் தரிசிப்பது தான் அதற்கு நீங்கள் செய்யும் நன்றி. இதுதான் என்னுடைய நம்பிக்கை. நன்றி. ஆத்ம வணக்கம்.